யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். jayalalitha அம்மையார் இந்துத்துவ தலைவரா அல்லது இந்துத்துவ தலைவர்களால் கொல்லப்பட்ட தலைவரா? செய்திகளை பார்ப்போம். தமிழர்களே, அதிமுகவினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், tamilnadu ஒரு 4-5 முறை ஆண்டவர், மறைந்து போன அம்மையார் jayalalitha அவர்களை பற்றி தமிழகத்தின் பாஜக தலைவரான annamalai அவர்களும் முன்னாள் தலைவரான தமிழிசை அவர்களும் 2 நாட்களாக tamilnadu மிகப்பெரிய இந்துத்துவ தலைவர் jayalalitha தான் என்று பேசுகிறார்கள். இவர்கள் உண்மையிலேயே jayalalithaவை கிண்டலடிக்கிறார்களா அல்லது jayalalitha என்கின்ற தலைவரை இந்துத்துவ தலைவர் என்று சொல்லி தங்களுடைய இந்துத்துவ கருத்துக்கு வலு சேர்க்கிறார்களா என்பது நமக்கு புரியவில்லை, பார்க்கின்ற மக்களுக்கும் புரியவில்லை. ஆனால் அதை கண்டித்து அதிமுகவுடைய தலைவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், கண்டனம் தெரிவிக்கிறார்கள். sasikala அம்மையார் கூட அதை கண்டித்திருக்கிறார். jayalalitha அம்மையார் உண்மையில் ஒரு இந்துத்துவ தலைவரா? இதுதான் இயல்பான கேள்வி. jayalalitha அம்மையாரை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சிக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்தவர். tamilnadu திமுக admk என்கின்ற 2 கட்சிகள். இவர்கள் ஆம் என்றால் அவர்கள் இல்லை என்பார்கள், அவர்கள் ஆம் என்றால் இவர்கள் இல்லை என்பார்கள். ஆக திமுகவுக்கும் அதிமுகவுமான எதிரெதிர் அரசியலை மையப்படுத்தியதுதான் tamilnadu ஒரு 40-50 ஆண்டு கால அரசியல். எனவே கருணாநிதி கடவுள் மறுப்பை பேசுகிறார்கள், நாம் கடவுளை பற்றி பேசுவோம். கருணாநிதி இந்து மதத்தை வெறுக்கிறாரா, நாம் இந்து மதத்தை கொஞ்சம் ஆதரிப்போம். கருணாநிதி தமிழ் பெயரை சொல்லி ஏமாற்றுகிறாரா, நாம் தமிழ் பெயரை சொல்லி ஏதேனும் செய்வோம். கருணாநிதி விடுதலை புலிகளுக்கு எதிராக இருக்கிறாரா, நாம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருப்போம். இப்படித்தான் எம்ஜிஆர் காலம் தொட்டு அதிமுக பயணித்தது. jayalalithaவும் கூட அப்படித்தான் பயணித்தார். jayalalitha ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் ஒரு பார்ப்பனத்தி என்று அந்த ஆணவம் அகங்காரத்தோடு சட்டமன்றத்திலே அதனுடைய உரையை பேசியவர் அவர். அந்த ஆணவம், அந்த அகங்காரம், அது மட்டுமல்லாது அவருக்கு இந்த மண் சொந்த மண் அல்ல, அவர் தமிழ் மண்ணுக்கு வந்தேறியவர். அந்த அடிப்படையில் அவருடைய ஆணவம் அகங்காரம் ஏற்கனவே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிராமண லாபி அதையெல்லாம் மையமாக வைத்து அதிமுக என்கின்ற கட்சியை பிராமண லாபி உடையவர்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருந்தது. அதையெல்லாம் கூட அவர்கள் ஒரு வகையிலே செய்து பார்த்தார்கள் தான். ஆனால் jayalalitha அம்மையார் அந்த அடிப்படையில் தான் 90களிலே ராமர் கோயில் இடித்த பிறகு அந்த கோயிலை கட்டுவதற்கு ஆதரவு தெரிவித்தது போன்ற செய்திகளை எல்லாம் அவர்கள் இன்றைக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அவர்கள் சொல்வது மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தார், ராமர் கோயிலுக்கு ஆதரவு தெரிவித்தார், அது மட்டுமல்லாது எல்லா கோயில்கள்லையும் பூசை புனஸ்காரங்கள் கும்பாபிஷேகம்லாம் செஞ்சாங்க. ஒரு கோவிலில் யானையை கூட வாங்கி விட்டாங்க. இப்படி எல்லாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் அதை விட சில முக்கியமான செய்திகளை சொல்லி அவர் இந்துத்துவ தலைவரா என்ற கேள்வியை கேட்க வேண்டியது இருக்கிறது. முதல்ல ஒன்று, இடஒதுக்கீடு என்பதை இந்துத்துவ தலைவர்கள் என்று சொன்னால் அது RSS bjp தான் குறிக்கும். இடஒதுக்கீடு என்பதை குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை ஏற்காதவர்கள், ஏற்க மறுத்தவர்கள் RSSும் bjp. Mandal commission 1988 VP Singh ஆட்சியில் இருந்தபோது அமல்படுத்தப்படும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்திய அளவில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்கப்படும் என்று அறிவித்தார். 1947 சுதந்திரம் அடைந்த பிறகு 50 குடியரசு ஆனதுக்கு பிறகு பட்டியல் சமூக மக்களுக்கு மத்திய அரசிலே வேலை வாய்ப்புகளிலே இடஒதுக்கீடு கிடைத்தது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கவில்லை. 47 சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் 87ஆம் ஆண்டுக்கு பிறகுதான், 40 ஆண்டுகள் கழித்துத்தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீட்டை மண்டல் கமிஷன் மூலம் அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தியவர் VP Singh அவர்கள். அதை எதிர்த்து தீக்குளிக்கும் போராட்டத்தில் பல மாணவர்களை தள்ளி கொன்று குவித்து எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் வட இந்திய சங்கிகள், RSS காரர்கள், bjp காரர்கள். ஆனால் அதே காலகட்டத்தில் tamilnadu 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்தது. பட்டியல் சமூகத்தவர்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு 19 விழுக்காடு, 18+1 போக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 50 விழுக்காடு இருந்தது. அந்த 50 விழுக்காடு இடஒதுக்கீடை காப்பாற்றுவதற்காக அரசியலமைப்பு சட்டம் 31B 9வது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்று அன்றைக்கு திராவிட கழக தலைவர் வீரமணி அவர்கள் கொடுத்த அந்த அறிவுரையை ஏற்று 1992ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தை செய்து சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக முயற்சி எடுத்து சமூக நீதி போராளி என்கின்ற பட்டத்தை திராவிட கழக தலைவரும் அவருக்கு கொடுத்து ஒரு இடஒதுக்கீட்டில் ஒரு புதிய அத்தியாயத்தை tamilnadu இலே தொடங்கி வைத்தவர். இந்திய அளவிலே இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான வழியை உருவாக்கி கொடுத்தவர்கள் வீரமணி அவர்களும் jayalalitha அம்மையார் அவர்களும். jayalalitha அம்மையார் அதற்கு இணைந்தார். நாம் கேட்பது, அவர் ஒரு இந்துத்துவ தலைவராக இருந்திருந்தால் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக நீதிக்கு காப்பாற்ற வேண்டிய அவசியம் அவருக்கு எங்கிருந்து வந்தது? இதுதான் நம்முடைய முதன்மையான கேள்வி. அவர் கடவுள் நம்பிக்கை உடையவர் தான். அவர் தன்னை இந்து என்று கூட சொல்லிக் கொண்டிருக்கலாம். தன்னை இந்து என்று நம்புபவர்கள் எல்லோருமே இந்துத்துவவாதிகள் கிடையாது. இந்து மதத்தில் உள்ள கடவுள்களை வணங்குபவர்கள் அவ்வளவு பேரும் இந்துத்துவவாதிகள் கிடையாது. இந்துத்துவம் சொல்லக்கூடிய பெண்களுக்கான எந்த லட்சணத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டதும் கிடையாது, அதை பொருட்படுத்தியதும் கிடையாது.
இந்துத்துவம் சொல்லக்கூடிய பெண் அதிகாரத்தில் உள்ள பெண்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இந்துத்துவவாதிகள். அதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டதே கிடையாது jayalalitha. அதையெல்லாம் தூக்கி போட்டு விட்டு அரசியல்ல வந்தவங்க தான் அந்த அம்மையார். அது மட்டும் அல்ல, அந்த ஒரு நிகழ்வை விடுங்க, அதுக்கு பிறகு நிறைய ஊழல் பண்ணாங்க, சிறைக்கு போனாங்க, அதெல்லாம் அப்பாற்பட்டது. 1999 பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக அன்றைக்கு இருந்த வாஜ்பாய் ஆட்சி அமைப்பதற்கு அன்றைக்கு அவர்களுக்கு பெரிய ஆதரவு கொடுத்தது அதிமுக கூட்டணி, அதிமுகவும் அதன் கூட்டணி. அந்த ஆட்சி ஒரு 13-14 மாதங்கள் தொடர்ந்தது. அந்த 13-14 மாதங்கள் bjpயினுடைய தலைவராக இருந்த வாஜ்பாய் பிரதமராக இருந்தார். அதற்கு பிறகு jayalalithaவுடைய அழுத்தத்தினால அவங்களுடைய சில கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாதுன்னு அவங்க ரொம்ப கராரா நின்றதுனால jayalalitha அம்மையார் bjp கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்படி வாபஸ் வாங்கினதுனால அந்த ஆட்சி கலைந்து போனது. ஏற்கனவே ஒரு 9 நாளோ 11 நாளோ ஆட்சியில் இருந்து அது பறி போய் நம்பிக்கை வாக்கெடுப்புல பறி போய் அதற்கு பிறகு 14 மாதங்கள் இருந்து அந்த ஆட்சியும் பறி போனது. ஏறத்தாழ 50இல் உருவான ஜனசங்கம் பாரதிய ஜனதாவா கட்சியாக மாறி ஒரு ஆட்சியை பிடித்து ஒரு 10 மாதம் கூட நிம்மதியாக உட்கார முடியாத சூழலை உருவாக்கியது jayalalitha. பிறகு வாஜ்பாய் அவர்களை பற்றி அவர்களிடம் இதை பற்றி கேட்ட பொழுது பின்னாளில் அவர் சொன்னார், 1975 77 என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவசர நிலை பிரகடனம் தமிழ் இந்தியா முழுக்க இருந்தது. அந்த காலகட்டத்தில் கூட நாங்கள் இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கல. 14 மாதங்கள் இந்த jayalalitha அம்மையாருடைய அதிமுகவோடு கூட்டணி வைத்ததை எண்ணி எண்ணி நாம வெம்பி போயிருந்தேன். நான் ராத்திரி படுக்கும் பொழுதெல்லாம் மறுநாள் காலையில் நான் பிரதமராக இருப்பனா என்கிற அச்சத்தோடவே நான் சென்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் எனக்கு மரண வேதனையா இருந்ததுன்னு வாஜ்பாய் சொன்னார். ஒரு மாபெரும் இந்து தலைவர், ஒரு இந்துத்துவ தலைவர், ஒரு bjpயுடைய தலைவரே jayalalitha அம்மையார் தன்னை எப்படியெல்லாம் வாட்டி வதக்கி எடுத்தாங்க என்பதை சொல்லிட்டார். அவர் மட்டுமா சொன்னாரு, காஞ்சி சங்கராச்சியார் அகில இந்திய பிராமணியத்தினுடைய உச்சபீடம் சங்கர மடத்தை தொற்ற முடியுமா யாராவது? சங்கர மடத்தை சங்கராச்சாரியாரை சங்கராமன் கொலை வழக்கில் கைது செஞ்சு 3 மாசம் உள்ள போட்டாங்க. அந்த வழக்கிலிருந்து வெளிவருவதற்கு ஒரு சில ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் சங்கராச்சாரியாரை கைது செய்யக்கூடிய துணிச்சல் jayalalithaவுக்கு எப்படி வந்தது? அவர் ஒரு இந்துத்துவ தலைவராக இருந்திருந்தால் சங்கராச்சாரியுடைய காலில் விழுந்து வணங்கியிருப்பார். இல்லை என்றால் இன்னைக்கு பொன்னார்ல இருந்து பல்வேறு bjp தலைவர்கள் எல்லோருமே என்ன, modi கூட என்ன பண்றாரு, சங்கராச்சாரியனுடைய உட்கார்ந்து இப்ப இருக்க சங்கராச்சாரிய உட்கார்ந்து இருக்கும்போது கீழே உட்கார்ந்து வாயப்படி பொத்தி கொண்டு அவர்கள் உபதேசம் கேட்கிறார்கள். தமிழிசை அம்மாவிலிருந்து எத்தனை பேர் எல்லாருமே வர்ணத்தின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையில் அவரை பார்த்தா அவருக்கு இணையா உட்கார முடியாது, கீழே தான் உட்கார்றாங்க காஞ்சி சங்கர மடாதிபதி மாதிரி. அந்த சங்கர மடாதிபதியினுடைய சங்கராச்சாரியரை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சு ஒரு கொலை குற்றத்திற்காக அவரை உண்டு இல்லைன்னு செஞ்சவங்க jayalalitha. அப்போ ஒரு இந்துத்துவா தலைவராக இருந்திருந்தால் சங்கராச்சாரியாரை அந்த அம்மா கைது பண்ணியிருப்பாங்களா? இந்தியாவில் உள்ள இந்துத்துவ பிராமணிய கூட்டம், இந்துத்துவ ஆளும் வகுப்பெல்லாம் மிரண்டு போனது, அலறி போனது. tamilnaduல jayalalithaவை தூக்கி வச்சுட்டாங்க சங்கராச்சாரியாரை என்று கொக்கரித்தார்கள். எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆளும் வர்க்கத்தினுடைய எல்லா இயந்திரங்களையும் அவங்க வந்து முயற்சி எடுத்து பார்த்தாங்க. ஆனால் பிராமண கூட்டத்திற்குள் நின்று கொண்டு, பிராமணத்தினுடைய முகமாகவே நின்று கொண்டு ஒரு பிராமண அதிகார மையத்தை அவர் சிறையில் அடைத்தார். இதெல்லாம் நம்ம பெருமைக்காக சொல்வதில்லை. jayalalitha மேல 1000 விமர்சனங்கள் இருக்கு. அந்த விமர்சனங்கள் அவர் ஒரு மக்கள் நலத்தின் அடிப்படையில் செயல்பட்டவங்களா இல்லை ஊழல்வாதியெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஆனாலும் கூட இந்த செயல்கள்லாம் அவர் இந்துத்துவ தலைவரா என்கின்ற கேள்வியை நம்ம கேட்க வைக்குது. அவர் இந்துத்துவ தலைவராக இருந்தா சங்கர மடத்தை காப்பாற்றித்தான் இருப்பார். சங்கராச்சாரியரை கொண்டு போய் சிறையில வச்சு கஞ்சி சாப்பிட்றதுக்கு, களியும் கஞ்சியும் தின்பதற்கு ஏற்பாடு செய்திருக்க மாட்டார். அது மட்டும் அல்ல, அவர் இறக்கின்ற முன்பு modi யா லேடியா என்கின்ற ஒரு கமாண்ட் அடிச்சு ஒரு வசனத்தை பேசி சவால் விட்டாங்க. modi யா லேடியா சவால் விட்டவர்கள். வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் தான் ஆளுபவர்களா, நாங்கள் tamilnaduலிருந்து வந்தாலும் ஆள முடியாதா என்று ஒரு சவால். அது modi யா லேடியா, tamilnaduல் இருந்து கொண்டு இந்திய அரசியலை நான் தீர்மானிக்கிறேன் என்கின்ற முன்னடியை எடுத்து வைத்தவர் அவங்க தான். இன்னைக்கு மம்தா பானர்ஜி போன்றவங்களாம் அதை பேசுறாங்க. ஆனால் jayalalitha தான் அதற்கு ஒரு முன்மாதிரியா இருந்தவங்க. tamilnaduடைய மாநில உரிமை பல பறிக்கப்பட்ட பொழுது தான் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருப்பதாக நம்பிக்கொண்டிருந்த jayalalithaவின் அந்த நம்பிக்கை பொய்த்து போன போது மத்திய அரசு சாதாரணமாக இருந்தாங்க, modi யா லேடியா என்று. அதனால அவங்க நிறைய நெருக்கடிகளை சந்தித்தாலும் கூட அவர் அந்த அந்த சேலஞ்சை வந்து அவங்க கைவிடலை. இனியும் admk அவரோடு கூட்டணி வைக்கவே கூடாது, வைக்காது என்று உறுதியா இருந்தாங்க. பின்னால அந்த அம்மா உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் அடைக்கப்பட்டிருந்த போது, அப்படிதான் சொல்லணும், மருத்துவமனையில் அடைக்கப்பட்டிருந்த பொழுது அவரை பாதுகாக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம் என்று அன்றைக்கு bjpயினுடைய தலைவராக இருந்த venkaiyahnaidu தொடர்ச்சியாக சென்னைக்கு வருவதும் போவதுமா இருந்தார். அப்பல்லோ மருத்துவமனைக்கு வருவதும் போவதுமாக இருந்தார். அப்பல்லோ தெலுங்கு பிராமண கூட்டமும் venkaiyahnaidu என்கின்ற ஆந்திராவினுடைய அதிகார மையமாக இருக்கக்கூடிய ஒரு பிராமண கூட்டமும் இந்திய பிராமண அதிகார மையத்தோடு சேர்ந்து கொண்டு tamilnaduல் bjpயை வளர்ப்பதற்கு, tamilnaduல் பிராமண ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய இரு தலைவர்கள் jayalalithaவும் sasikalaவும். அதனால jayalalitha இன்றைக்கு உடல்நலம் இல்லாமல் இருக்கிறார். அவருடைய இறப்புல மர்மம் இருக்கு, அவருடைய மரணத்துல நமக்கு சந்தேகங்கள் இருக்கு. அந்த சந்தேகங்கள் எல்லாவற்றுக்கும் காரணமாக அன்றைக்கு மக்களாலும் பல்வேறு தரப்பாலும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் bjp. bjp தான் admk என்கின்ற கட்சியை அபகரித்துக் கொள்வதற்காக, கபலீகரம் செய்வதற்காக jayalalithaவை ஒரு மரணத்தை நோக்கி தள்ளிவிட்டார்களோ என்ற விமர்சனம் அன்னைக்கு வந்தது. அதன் பிறகு அவருடைய மரணத்தை sasikala பக்கம் திருப்பிட்டாங்க. sasikala தான் ஏதோ விஷம் கொடுத்து அவங்க கொன்னுட்டாங்கன்ற. 33 வருடங்களாக உடனிருந்த sasikala அவங்கள கொல்லணும்னா எப்பயே கொண்டு இருக்கலாம். ஆனால் பார்ப்பன யுக்தி ஒரு அந்த தந்திரத்தை கையாண்டு sasikalaவை jayalalithaவை கொன்றவர் என்கின்ற பழியை போட்டு jayalalithaவுடைய ஆதரவாளர்களும் sasikalaவை ஆதரிக்க கூடாது என்கின்ற முயற்சியை எடுத்தது. அதிலும் sasikala அவர்கள் அதை எதிர்த்து ஒரு வகையில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக முயன்ற பொழுது ஓபிஎஸ் தங்கள் பக்கம் இழுத்துக் கொண்டார்கள் bjp. ஓபிஎஸ்ஐ இழுத்து கொண்ட பிறகு ஓபிஎஸ்ஐ கட்சியினுடைய முதல்வர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு sasikala முதல்வர் ஆவதற்காக பெரும்பான்மை உறுப்பினர்களின் கையெழுத்து அடங்கிய அந்த கடிதத்தை அன்றைக்கு இருந்த வித்யாசாகர் ராவ் ஆளுநரிடம் கொடுத்த போது அந்த ஆளுநரை ஒரு மாதம் இயங்க விடாமல் முதல்வர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்ட sasikalaவை முதலமைச்சர் பதவியே ஏற்றுக்கொள்ள விடாமல் அலைக்கழித்து உடனடியாக அந்த உச்சநீதிமன்றத்திலே வழக்கு மன்றத்திலே அவங்க வழக்கை கொண்டு வந்து 4-4.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சிறைக்கு அனுப்பிட்டாங்க. இந்த இடைவெளியில அதிமுகவினுடைய edapadi அவர்களை தன்னுடைய அடிமை சாசனம் எழுதி கொண்ட ஒரு தலைவராக வைத்து tamilnaduல அவங்க bjpயோடு அதிமுகவை இணைப்பதற்கான முயற்சி எடுத்தாங்க. இதெல்லாம் எதை சொல்கிறது என்றால், jayalalitha இந்துத்துவ தலைவர் அல்ல. jayalalitha இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவங்க, தீவிர நம்பிக்கை உள்ளவங்க. அவர்கள் பார்ப்பன திமிரோட கூட இருந்தாங்க. ஆனால் அவர் இந்துத்துவ தலைவரா என்பதை விட இந்துத்துவ தலைவர்களால் கொல்லப்பட்ட தலைவர், இந்துத்துவ தலைவர்களால் அபகரிக்கக்கூடிய admk என்கின்ற கட்சியின் தலைவராக இருந்தார் என்பதுதான் உண்மை. அதுதான் நடக்குது. அந்த நிலையிலிருந்து bjpக்கும் அதிமுகவுக்கும் ஆன உறவு இன்றைக்கு பெரும் சிக்கலாக மாறி இருக்கிறது. bjp அதிமுகவை தனக்குள் இணைத்துக் கொண்டு கரைத்துக் கொள்ள முயன்றது. அது எப்படியோ ஒரு வகையில் தப்பித்திருப்பதாக நாம் பார்க்கிறோம். எனவே இந்த வாதம் பேச வேண்டும், கூர்மை அடைய வேண்டும். bjpயினுடைய இந்த அதிமுகவையும் jayalalithaவும் இந்துத்துவ மயமாக்குகின்ற போக்கு தோற்கடிக்கப்பட வேண்டும். எதற்காக என்றால் jayalalithaவுக்காக அல்ல, bjp இப்படியான அணுகுமுறைகளை எடுப்பதை தோற்கடிக்க வேண்டும். அதன் மூலம் தமிழக அரசியலில் bjp தனிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அதற்காக யாரையும் புனிதப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் கூட வரலாற்று போக்கிலே யார் எப்படிப்பட்டவர்கள் என்கின்ற அடிப்படையில் jayalalithaவும் இந்துத்துவ தலைவர் அல்ல என்பதை சொல்லக்கூடிய சில சம்பவங்களை நாம் சொல்லியிருக்கிறோம். இது இந்துத்துவவாதிகளுக்கு புரிய வேண்டும், முதலில் அதிமுகவினருக்கு புரிய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.